அனைவருக்கும் வணக்கம். நான் Dr. Diron. ஒரு நபர் வந்து பிரத்யேகமாக மெசேஜ் பண்ணியிருந்தார் என்னன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய ஆப்பில் வந்து டயாலிசிஸை பற்றி பேச சொல்லின்னு சொல்லி சொன்னால், அதை பற்றின அறிவு விளக்கங்கள் நிறைய குறைவாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இங்கே நாங்கள் டயாலிசிஸ் என்று சொல்லி சொன்னால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இது ஒரு ஒரு செயன்முறை. எங்களோட உடம்புல இருக்கிற கழிவுப் பொருட்கள், எக்ஸ்ட்ரா வேஸ்டையும் அதே சமயம் எங்களோட உடம்புல பில்டப்பாக இருக்கிற மேலதிக நீரையும் வெளியேற்றுற ஒரு முறை. அப்ப இது ஒரு செயற்கை முறைன்னு சொல்லி சொன்னா, எங்களோட உடம்புலேயே இயற்கையா அதை செய்யறதுக்குரிய ஒரு ஒரு அங்கம் ஒன்று இருக்குது. அதுதான் எங்களோட கிட்னி. அப்ப அந்த கிட்னி தான் அந்த வேலையை பார்க்குது. என்ன செய்யுது? எங்களோட உடம்புல இருக்கிற வேஸ்ட் கழிவு பொருட்களையும் டாக்ஸின்ஸையும் மேலதிகமா எங்களோட உடம்புல பில்டப் ஆகிற நீரையும் வெளியேற்றுது யூரின் மூலமா. எப்ப அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகுதோ அப்ப நாங்க கிட்னி ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பிக்கு போவோம். அந்த கிட்னியை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒன்று தேவை. இப்போ அதை நாங்கள் temporary replacement therapy, permanent replacement therapy, அதாவது temporary kidney replacement therapy, permanent kidney replacement தெரப்பின்னு சொல்லி பிரிப்போம். பெர்மனன்ட் கிட்னி ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி எங்களுக்கு தெரியும், கிட்னி ஒரு ஆளு கிட்னியை எடுத்து இவருக்கு பொருத்துறது, அதான் பெர்மனன்ட். நாங்கள் கிட்னியை மாற்றி செய்யற டெஸ்ட், ஒரு சர்ஜரி. டெம்பரரின்னு சொல்லி பார்க்கல நாங்கள் டயாலிசிஸ் என்று சொல்லி சொல்லுவோம். அது வளமை ஹீமோ டயாலிசிஸா இருக்கலாம், பெரிட்டோனியல் டயாலிசிஸா இருக்கலாம். நாங்கள் என்ன டயாலிசிஸை நாங்கள் செய்யறோம்னு சொல்லி சொன்னா, ஒரு சில அந்த பெர்மனண்டா கிட்னி மாற்றத்துக்குரிய டைமை நாங்க வேண்டதுக்காக வேண்டியும், ஒரு சிலருக்கு பெர்மனன்ட் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் போக முடியாத வாழ்க்கை நாங்கள் தொடர்ந்து இதை நாங்கள் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்ப இந்த டயாலிசிஸ்ல என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னா, எங்கட உடம்புல இருக்கிற வேஸ்ட் பொருள் எல்லாத்தையும் அதே சமயம் எக்கச்சக்கமா இருக்கிற நீரையும் வந்து இது வெளியேற்றுது. அப்ப கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி சொல்றோம். அப்ப கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி சொன்னா, நாங்க கிட்னி ஃபெயிலியரை வந்து ரெண்டு விதமா பிரிப்போம். ஒன்று குரோனிக் கிட்னி ஃபெயிலியர், நீண்ட காலமாகவே கிட்னி ஃபெயிலியர் அஞ்சு கொண்டு வந்து கடைசியா பூரணமா கிட்னி ஃபெயிலியரான ஒரு நபர். இன்னொரு நபர் அக்யூட் கிட்னி இன்ஜுரி, அதாவது நல்ல ஆரோக்கியமா இருந்த ஒரு கிட்னி கொண்டு இருந்த ஒரு நபர் திடீரென்று அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிட்டு, இதை நாங்க அக்யூட் கிட்னி இன்ஜுரின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அக்யூட் கிட்னி இன்ஜுரி உள்ள நபர் வந்து 80% ஆட்கள் வந்து வளமைக்கு திரும்பலாம். அப்ப அவங்களுக்கு வந்து நாங்கள் டயாலிசிஸ் பண்ணணுமா டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு சில இண்டிகேஷன் இருக்கு, ஒரு சில காரணிகள் இருக்கு. இந்த திடீர்னு கிட்னி பழுதா போன ஆட்களுக்கு வந்து நாங்கள் டயாலிசிஸ் பண்ணக்கூடிய இண்டிகேஷன் சொல்லி சொல்லுவோம். அப்ப அந்த டயாலிசிஸ் பண்ணி அந்த கிட்னி தந்த பாட்டில் ஆட்டோமேட்டிக்கா ரிகவர் ஆகி வரும் வரையும் டயாலிசிஸ் பண்ண வேண்டி வரும். ஒரு சில காரணங்களை நாங்கள் காட்டி அதுக்கு பிறகு நார்மலாவே இந்த கிட்னி நார்மல் நிலைமைக்கு வந்துடும். அதாவது 80% ஆட்களுக்கு அக்யூட்டா கிட்னி ஃபெயிலியர் வந்தா நார்மலா வர சான்சஸ் இருக்கு. மிச்சமான 20% ஆட்களுக்கு தான் லைஃப் லாங்கா சில வழியில நாங்கள் டயாலிசிஸ் போகலாம். அப்ப இந்த அக்யூட்டா இவ்வளவு காலம் நல்லா இருந்த ஒரு நபருக்கு திடீரென்று வந்த கிட்னி ஃபெயிலியராக நாங்கள் ஒரு நபருக்கு டயாலிசிஸ் போகணும்னு சொல்லி சொன்னா என்னென்ன காரணிகளை வச்சு கொண்டு தீர்மானிக்கலாம்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து சிவியர் அசிடோசிஸா இருக்கலாம். இரண்டாவது வந்து எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ். மெயினா வந்து பொட்டாசியம், இந்த பொட்டாசியம் கூடேக்கல ஹைப்பர் கலீமியான்னு நாங்கள் சொல்லுவோம். பொட்டாசியம் கூடேக்கல இந்த நபருக்கு நாங்க dialysis பண்ணி ஆகணும், இல்லாட்டி உயிர் ஆபத்து வரலாம். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா எங்களோட யூரியா வந்து கூடி அந்த யூரியாவால வார யூரமிக் என்செபலைட்டிஸ் என்று சொல்லுவோம். அதாவது மூளையை பாதிக்கிற கட்டம் வந்தா, இல்லாட்டி யூரமிக் பெரிகார்டைட்டிஸ் எங்களோட ஹார்ட்டை பாதிக்கிற சந்தர்ப்பம் வந்தா, சரியா? இப்படியான நேரங்கள்ல நாங்க கண்டிப்பா dialysis போய் ஆக வேணும். அதே சமயம் இன்னொரு இண்டிகேஷன் இருக்கு, நிறைய ஃப்ளூயிட் எங்களோட உடம்புல பில்டப் பண்ணி தேங்கி லங்ஸ்ல போகுதுன்னு சொல்லி சொன்னாலும் நாங்க dialysis பண்ணணும். இது இப்ப இவ்வளவு காலமும் ஆரோக்கியமா இருந்த ஒரு நபருக்கு அக்யூட்டா சடனா கிட்னி இன்ஜுரி வந்ததுன்னு சொல்லி சொன்னா இவ்வளத்தை பார்த்து இவருக்கு இப்போதைக்கு தற்போதைக்கு dialysis தேவையான தீர்மானிக்கிற காரணிகள். இப்ப கொஸ்டின் வரும் உங்களுக்கு, என்ன டாக்டர் இவ்வளவு காலமா நல்லா இருந்தேன், நாங்க கிட்னி டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்தோம், திடீரென்று என்னன்னு கிட்னி டேமேஜ் ஆகும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று, தேவையில்லாத மருந்துகளை வேண்டி போடுறது, நீங்க சூசைடுக்கு அதாவது டாக்ஸின்ஸ் ஏதாவது எடுத்து நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா, சில ஒரு வகை ஒரு வில நோய்கள் வரைக்குள்ள திடீர்னு கிட்னியை பாதிக்கிற நோய்கள், சடனா கிட்னியை பாதிக்கிற என்ன இதாக இருந்தாலும் நாங்கள் அக்யூட் கிட்னி இன்ஜுரின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? இப்ப இவங்களுக்கு வந்து dialysis பண்ணி போட்டு கிட்னி நார்மலாக ரிகவர் ஆக சரியா வரும். அப்ப அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கலாம், இப்ப இந்த அக்யூடா கிட்னி இன்ஜுரி கிட்னி ஃபெயிலியர் வந்தாக்களுக்கு எவ்வளவு நாள் செல்லும் இந்த கிட்னி வந்து நார்மல் ஆகிறதுக்கு? கிட்டத்தட்ட ஒரு மாசம் தொடக்கம் பல மாசங்கள் ஆகலாம். இது எல்லாருக்கும் இல்லை. சில பேர் வந்து 3 கிழமையிலேயே ஒரு மாசத்துலேயே கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுவாங்க. சில பேர் 3 மாசம் 4 மாசம் 6 மாசம் எடுக்கும். அது உங்கள் உடல் தகமையை பொறுத்து இருக்கு. ஸோ இப்ப இதுதான் அந்த அக்யூட் கிட்னி இன்ஜுரி வந்தவங்களுக்கு வந்து நாங்க dialysis எப்ப பண்ணணுங்கிறதுக்குரிய காரணிகள். இந்த குரோனிக் கிட்னி ஃபெயிலியர் நீண்ட காலமாகவே அவங்களோட கிட்னி தொடர்ந்து தொடர்ந்து அதாவது மெது மெதுவாக ஃபெயிலியர் ஆகி கொண்டு வந்து கடைசியா ஃபெயிலியர் ஆன பிறகு அவங்களுக்கு நாங்க லைஃப் லாங்கா dialysis போக வேணும், இல்லாட்டி இன்னொரு ஆளோட கிட்னி எடுத்து பொருத்தணும். அப்ப இந்த dialysis என்று எப்படி நடக்குன்னு சொல்லி சொன்னா, எங்கிட்ட டயாலிசர்னு சொல்லி ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷினுக்குள்ள உங்களோட பிளட்டை அனுப்பி சுத்திகரிச்சு சுத்திகரிக்கப்பட்ட பிளட் மறுபடியும் உங்களோட உடம்புக்குள்ள வரும். இதுதான் எங்களோட dialysis என்று சொல்லி சொல்லுவோம். டயாலிசர் மிஷினை வச்சு கொண்டு நாங்க அதை செய்வோம். அதாவது செயற்கை கிட்னி என்று நாங்கள் தூய தமிழ்ல சொல்லலாம். அப்ப dialysis எப்ப செய்யணும்னு சொல்லி சொன்னா, ஒரு கிட்னி அதாவது குரோனிக் கிட்னி அதாவது கிட்னி கம்ப்ளீட்டா ஃபெயிலியரான ஒரு நபர், நீண்ட காலமா குரோனிக் கிட்னி டிசீஸ் உள்ள நபருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிழமையில 3 தடவை நாங்க செய்ய வேண்டி வரும். ஒவ்வொரு தடவையும் கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கிட்ட நாங்க dialysis பண்ண வேண்டி வரும். அந்த அந்த டியூரேஷன், இந்த 4 மணி நேரம் என்ற சில பேருக்கு 5 மணி நேரம் ஆகலாம். இந்த டியூரேஷன் வந்து உங்களுடைய பிளட் சுத்திகரிக்கப்பட்டதா என்ற ஒரு கால்குலேஷன் அடிப்படையில வரும். ஸோ சாதாரணமாக 4 மணி நேரத்துல, அதாவது ஒரு கிழமையில 3 தடவை நாங்க செய்வோம். ஒரு தடவை செய்ய ஒரு நாள் செய்யல 4 மணி நேரம் செய்வோம். அடுத்த ஒன்றை விட்ட நாள் அடுத்த நாள் 4 மணி நேரம் செய்வோம். செஞ்சு ஒரு கால்குலேஷன் ஒன்று இருக்கு. நாங்கள் அதை நாங்கள் யூரியா ரிடக்ஷன் ரேட் calculate பண்ணலாம். இல்லாட்டி நாங்கள் கேடி லைஸ் அதாவது யூரியா கைனடிக் மாடலிங்னு சொல்லி ஒரு சில அலகு பரிமாற்றங்கள் இருக்கு. அதை நாங்கள் மெஷர் பண்ணி உங்களுடைய பிளட் வந்து சரியா சுத்திகரிக்கப்பட்டதான்னு கால்குலேட் பண்ணி உங்களுக்குரிய dialysis டோஸை தருவாங்க. அப்படின்னா என்ன dialysis டோஸ்ன்னு சொல்லி சொன்னா, ஒரு கிழமையில 3 தடவை வரணும், 4 மணி நேரத்துக்கு கொடுக்க 4 மணி நேரம் நீங்க dialysis பண்ணணும். Dialysis ஃப்ளூயிடின் அளவு எல்லாம் அந்த அலகை வச்சுக்கொண்டு உங்களுக்கு கால்குலேட் பண்ணி தருவாங்க. ஸோ டயாலிசிஸை பத்தின அறிவு எல்லா பேஷண்ட்டுக்கும் எடியூகேட் பண்ணி கொடுக்க வேணும். யாராரு கிட்னி, அதாவது குரோனிக் கிட்னி இன்ஜுரி போறாங்களோ, இல்லாட்டி சடனா இன்ஜுரி ஃபெயிலியரான ஏகேஐ பேஷண்டா இருக்கலாம், உங்களுக்கு நாங்கள் அறிவுரைகள் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ டயாலிசிஸ்ன்றது ஒரு செயற்கையான ஒரு கழிவு அகற்றும் ஒரு இது. அதை வச்சு நினைத்து கொண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதை சரியான முறையில செய்யும் பொழுது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.